வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெந்த புண்ணுல திருப்பியும் வேலை பாசனா எந்த அளவுக்கு வலிக்கும் நினச்சி பாருங்களேன். அந்த மாதிரி தான் இருக்கு நம்ம மல்லியோட நிலைமை. நம்ம மல்லி ஆல்ரெடி நொந்து போயிட்டு நூலாயிட்டு சைலண்டாக ஒரு வாரமாக போய் உட்காந்து கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் தான் அம்மா ஸ்தானத்துல இருந்தா அன்னபூர்ணியாவே வீட்டை விட்டு போக சொல்லிட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி மனசு அளந்துன்னு இருக்காங்க. ஏன் அவங்க சொன்ன வார்த்தை, அவங்க பண்ணது எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள அப்படியே சும்மா சொல்லி சொல்லி வார்த்தையாலே அவங்கள கொத்தி தின்றுவாங்க. அதனால் அந்த வீட்டில் அவங்க வேணாம், இந்த வீட்டை விட்டு அவங்க போகிறதே மேலே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு நிறைய இருக்குது, என் கூட வந்து ஏன் தலையெழுத்து அவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம மல்லி பண்ணாங்க. அன்னபூர்ணி மனசை பொறுத்த வரைக்கும் இங்கே தான் இருக்குது, இந்த பொண்ணுக்கு எதனா கஷ்டம் வருமோ, இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி கரெக்டாக நம்ம மல்லி அந்த மாதிரி மாட்டி விட்டாங்களே, நம்ம மல்லிக்கு எதனா கஷ்டம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றியே இருக்காங்க. ஒரு பக்கம் கஷ்டத்திலேயே சுற்றின்னு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் அடுத்த பிளான் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவை வச்சுட்டாங்க. கரெக்டாக நம்ம மல்லி சாப்பாடு செஞ்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் சுடுதண்ணி வந்து பிளாஸ்கில் ஊற்றுறதுக்கு ரெடியாக அங்கே வச்சிருக்காங்க. ஆனால் பிளாஸ்கில் வந்து கொதிக்கிற தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க. வெண்பா வந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. பிளாஸ்கில் நார்மல் தண்ணி இருக்கு பாரு குடி, அது நல்லா இதாகிட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதமும் ராஜேஸ்வரி சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணுமே அதை எடுத்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு போய் எடுக்கிற போதே அப்படியே சும்மா எடுத்து நான் கிட்ட வருது. திடீர்னு நம்ம மல்லி வந்துடுறாங்க. மல்லி வந்து என்னது என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு, சரி குடு நான் பார்த்துட்டு தரேன், ரொம்ப சூடு வந்துட போது, அதெல்லாம் சூடு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா சொல்லி எடுத்து குடிக்கலான்னு போகிறாங்க. திடீர்னு நம்ம விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்ததும் நம்ம வெண்பா லைட்டாக தொண்டையில் படுது. உடனே அப்படியே சூடு தாங்க முடியாமல் கீழே போட்டுறாங்க. ஒரு பக்கம் கையில் காலில் கொப்பளம் வந்துருதுங்க. அதை பார்த்து விஜய் செம்ம கோவம் வந்துருது. இதை யார் இங்கே வச்சது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம மல்லி மேலே எல்லாம் பழி போடுறாங்க. ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதம் வந்து அப்பயே நான் சொன்ன கரெக்டாக குடி குடின்னு புள்ளைகிட்ட கொடுத்து இந்த மாதிரி குடிக்க வச்சிட்டடா, உன் மேலே இருக்கிற கோவத்தை புள்ள மேலே காட்டா, அவங்க அத்தையை நம்ம வெளியே விட்டு அனுப்பணும்ல பெரியம்மாவை, அந்த கோவத்தில் தான்டா வெண்பாக்கு இந்த மாதிரி பண்ணிட்டா, மல்லி பண்ணுறதுக்கு இது வாய்ப்பே இல்லை, மல்லியை பற்றி நல்லாவே தெரியும், வெண்பா விஷயத்தில் இந்த மாதிரி அவள் பண்ணவே மாட்டா, இதை வேற யாராவது தான் பண்ணியிருக்கீங்க, இதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி காலில் விழுந்து கதறி கதறி அழுறாங்க. நான் பண்ணலைங்க உண்மையாவே அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை பற்றி எனக்கு தெரியும் மல்லி, நீ யார் விஷயத்தில் எப்படி நடந்தப்பன்னு சொல்லிட்டு, எந்த விஷயத்தில் சொல்லியிருந்தாலும் நம்பியிருப்பேன், மல்லி விஷயத்துல வெண்பா விஷயத்துலையும் உன்னை தப்பானவன்னு சொன்னால் நான் யார் சொன்னாலும் அதை நம்ப மாட்டேன், ஏன்னா உன்னை பற்றி எனக்கு முழுசாக தெரியும், சின்ன சின்ன சேட்டை சின்ன சின்ன குறும்புகள் நீ செய்வ, செய்ய மாட்டேன்னாலாம் சொல்ல, அதுக்குன்னு எல்லாத்துலேயும் உன்னை நான் தப்பு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஓப்பனாக சொல்லிடுறாரு. மறுபக்கம் வெண்பா வந்துன்னு அதான் சொல்கிறாங்க, அப்பா ராஜியும் அம்மாவும் மறுபக்கம் இந்த ரஞ்சிதம் இருக்காங்களா, இவங்க தான் குடிங்க குடிங்க என்கிட்ட சொன்னாங்க, நான் தான் அதை வேணான்னு சொல்லிட்டு வள்ளி அம்மா அங்கேருந்தே சொல்லிட்டு வந்தாங்க, நான் தான் கேட்கல, எடுத்து குடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எனக்கு புரியுதுமா எல்லாமே, இந்த வீட்டில் எல்லாரும் சேர்ந்து மல்லி எப்படியா அந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு பக்கம் கஷ்டமும் எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமும் கொடுத்துன்னு இருக்காங்க, அதனால தான் மல்லியோட பெரியம்மாவும் அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க, இனிமே இருக்கிறது மல்லி தான். மல்லி அந்த வீட்டை விட்டு அனுப்புகிற வரையும் அவங்க ஓய மாட்டாங்க. எதான ஒரு பிளான் பண்ணி மல்லி எப்படியானா நாம தான் மீட்டு எடுக்கணும், இவங்களை எப்படியானா வீட்டை விட்டு அனுப்பணும். ஆனால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் புரியல. அக்காவை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லவும் முடியாது. அப்படின்ற சூழலில் திடீர்னு நம்ம விஜய் வெளியே போயிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் நம்ம மல்லி வந்து தூங்கின்னு இருக்காங்க. எந்த ஒரு வேலை செய்ய முன்னாடி தூங்கின்னு இருக்கா. அப்படி இப்படின்னு சண்டையை வளர்த்து நம்ம மல்லியை தரத தரன்னு இழுத்துன்னு போய் வீட்டுக்கு வெளியே தள்ளி பேகை தூக்கி போடுறாங்க. அந்த சமயத்தில் விஜய் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. ஏன் பொண்டாட்டி வெளியே தள்ள நீங்கள் யார், ஊ ஆ யூ அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாரு. உடனே இன்னொரு டைம் மல்லி மேலே கையை வச்சுங்க, யார் கையும் சும்மா இருக்காது, அப்படியே பூ பறிச்சுன்னு நினைக்கிறீங்களா? எனி டைம் யாரையும் திட்டாமல் கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் சாப்பிட்டு கேரக்டர் இல்லை, என் மல்லிக்கு எதனா ஒன்றா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிச்சிடறாங்க. வெண்பா அப்போ தான் ஸ்கூல்லேருந்து ஓடி வந்து மம்மி ஏன் எங்கே விழுந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஒட்டு இல்லை வா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் மல்லியும் கூட்டின்னு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனையெல்லாம் அங்கே வந்து சுழண்டு சுழண்டு அடிக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கண் கூட பார்க்க தான் போகிறீங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கு புகை தள்ளியது ஒரு பக்கம். சே போட்ட பிளானை இப்படி பிளாப்ஸ் ஆயிடுச்சு, எப்படியாவது அந்த பிளான் அவளை வீட்டை விட்டு துரத்தலான்னு தப்பிச்சிட்டா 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 வேறு பிளான் போடுறான், அழகாக லேட்டாக தூக்கிட்டு அவளை அப்படியே ஒரேடி அந்த வீட்டை விட்டு முடிக்க விட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.